இலங்கை வரும் இந்திய பிரதமரிடம் 10 கோரிக்கைகளை முன்வைத்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இயக்கத்தின் தலைவர் சகாதேவன் யாழ் பொது நூலகம் முன்பாக இன்று முதல் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். tamil மக்களின் பிரச்சினைகளை இந்திய பிரதமரின் கவனத்திற்கு கொண்டுவரும் முகமாக இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஐநாவில் tamil மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தல், இனப்பிரச்சினைக்கு தீர்வினை ஏற்படுத்துதல், யுத்தத்தில் இறந்த மக்களுக்கு நினைவு சின்னம் அமைத்தல் உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
இந்திய அரசாங்கத்தால் நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்திய வீட்டு திட்டம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான ஒரு தீர்வாக இதுவரை அமையவில்லை. 50,000 வீடுகள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வன்னி மக்களுக்கு வழங்கப்படும் என்றார்கள். பிறகு 50,000 வீடுகள் வடக்குக்கு என்றார்கள். பிறகு வடக்கு கிழக்கு என்றார்கள். யுத்தத்தால் பாதிப்படையாத சில தரப்பினர் கூட அந்த வீட்டு திட்டத்தின் அனுகூலங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இல்லை, இது ஆண்டுகின்ற சட்டப்பூர்வமான பிரச்சினை. இது தொடர்பாகவும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. வடக்கு கிழக்கு மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்திய தலைவரின் வடக்குக்கான விஜயம் ஒரு முக்கிய ஒரு மாற்றத்தை, ஒரு திருப்பு முனை, இந்த வடகிழக்கு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கின்றார்கள். இந்திய பிரதமரின் வருகை ஒரு தெளிவான செய்தியை இந்த வடக்கு கிழக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டும். எமது மக்களின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து ஒரு நல்ல பதிலை இந்திய பிரதமர் யாழ் மாவட்டத்தில் வைத்து அறிவிப்பார் என்ற எதிர்பார்ப்போடு நாங்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம்.